Hi hello welcome to my YouTube channel. அப்போது நமக்கு ഇന്നത്തെ சமையலில் ஒரு சிம்பிள் ட்ரம்ஸ்டிக் மாங்காய் கறி தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு மூணு ட்ரம்ஸ்டிக் முருங்கைக்காய் எடுத்திருக்கேன், ஒரு மாங்காய், ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி. அடுத்து இதே போல் நூறு கிராம் பருப்பு, சாம்பார் பருப்பு வந்து நல்லா கழுகி க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இனி இதிலேக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணலாம். பருப்பு வேகின அளவுக்கு நமக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு இந்த வெங்காயத்தை கட் பண்ணலாம். பெரிய பெரிய சைஸாக ஒரு நாலு சைஸாக கட் பண்ணலாம். கட் பண்ணும்போது இதோட இந்த சைடில் இருக்கிற இது வந்து மாற்றிடணும். இந்த மாதிரி கட் பண்ணி மாற்றிக்கலாம். டொமேட்டோவும் இதுபோல் கட் பண்ணியாச்சு. இதை நமக்கு பாத்திரத்திലേക്ക് மாற்றலாம். அடுத்தது இந்த பருப்பிலேக்கு நமக்கு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இனி ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். அரை ஸ்பூனு மல்லித்தூள் போட்டுக்கலாம். அரை ஸ்பூனு சால்ட்டு போட்டுக்கலாம். இனி கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த பெரிய வெங்காயம் தக்காளியை இதில் ஆட் பண்ணலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிக்கலாம், இல்லாட்டினா ஆயிலே ஊற்றிக்கலாம். இனி இதை வந்து நல்லா ஒன்று வேக வச்சு எடுத்துடலாம். பருப்பு வேகிறதுக்குள்ளே நமக்கு வந்து முருங்கைக்காயெல்லாம் வந்து ட்ரம்ஸ்டிக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தோல் ரொம்ப நீக்காமல், அதிகமாக நீக்காமல் கம்மியாக நீக்கி இதோட கட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி க்யூப் சைஸில் தோல் நீக்காமல் தான் இந்த மாங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இந்த மாதிரி இதுவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து வந்து ஒரு அரை மூடி தேங்காய் வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நமக்கு பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாம் இந்த மாதிரி வெந்தாச்சு. ரொம்ப வெந்து குழையாமல் இந்த மாதிரி வெந்துருச்சு. இனி இதுக்கு நமக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன்னா மாங்காய் போட்டுக்கலாம்.
அடுத்து முருங்கைக்காய் போட்டுக்கலாம். இனி இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸு வேகட்டும். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணலாம். எதுக்கு தண்ணி ஆட் பண்ணுறேன்னா பருப்பு மறுபடியும் வெந்துடும் போது அடியில் அடி பிடிச்சிக்குவாங்க, அதனால தான் இந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணலாம். இனி இது வந்து நல்லா ஒன்று வேகட்டும். மாங்காய் ட்ரம்ஸ்டிக் எல்லாம் வந்து ஒன்று கொதிச்சாச்சு, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சாச்சு. மாங்காய் உடையாது. இனி நமக்கு இதிലേക്ക് அரைச்சி வச்சிருക്കുന്ന தேங்காவை ஆட் பண்ண, ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சிருക്കുന്ന தேங்காவை ஆட் பண்ணலாம். நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆവശ്யத்துக்கு தண்ணி ஊற்றலாம். நமக்கு ஆവശ്யത്തിന് தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. நமக்கு இனி ഇതിലേക്ക് உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிடலாம். உப்பு தேவை இருக்குது. அப்போது നമ്മൾ ആദ്യം നമ്മൾ அரை அரை ஸ்பூன் உப்பு தான் போட்டேன். அப்போ அந்த உப்பு பத்தாது, சால்ட்டு பத்தாது. மறுபடியும் இதே போல் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுன்னு உப்பு போட்டுக்கலாம். உங்களோட தேவைக்கு நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். இப்போ தேங்காயெல்லாம் ஊற்றியாச்சு, கோகோனட்டெல்லாம் அரைச்சி ஊற்றியாச்சு, உப்பெல்லாம் தேவையான அளவுக்கு போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸு கொதிக்கட்டும். அந்த தேங்காவோட பச்சை ஸ்மெல்லாம் ஒன்று போகட்டும். இப்போ மாங்காய் ட்ரம்ஸ்டிக் குழம்பெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நீ நமக்கு இதிலேக்கு தாளிப்பு ரெடி பண்ணலாம். இது நெக்ஸ்ட்டு ஸ்டவ்லேக்கு மாற்றி வச்சுக்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயிலெல்லாம் காஞ்சாச்சு. கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சாச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். தாளிப்பை வந்து இதுலேக்கு ஆட் பண்ணலாம். இப்போ நம்மளோட சிம்பிள் ட்ரம்ஸ்டிக் மாங்காய் கறி ரெடி ஆயிடுச்சு. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.